அந்த இந்தி கூட்டணியில் ஒருத்தர் ஒருத்தர் ஏற்றுக்கொள்ளாத ஒரு நிலை. இந்த நிலை நம்ம நாட்டுக்கு ஒரு காலத்தில் வந்தது. அந்த நிலையை ஏற்படுத்தியதில் எனக்கு ஒரு பங்கு உண்டு. அதுதான் விபி சிங்கை பிரதம மந்திரி ஆக்கினது தான். அது வந்து அது காலத்தின் கட்டாயம். இந்திரா காந்தி, நேரு காந்தி குடும்பத்தை வீழ்த்தவில்லை என்றால் இந்த நாட்டில் இந்து மக்களுக்கு எதிர்காலம் கிடையாது என்று நாங்கள் நினைச்சோம். அதற்காக கொடுத்த பலி அது. அப்போ நான் சோக்கிட்ட பேசியிருக்கேன், சோ நீங்கள் என்ற என்னை மன்னித்தே ஆக வேண்டும் சார், நீங்கள் ராஜீவ்காந்தியை தோக்கடித்தா நாட்டில் ஒரு பெரிய ஒரு குழப்பம் வரும் அப்படின்னு சொன்னார். வரட்டும் அப்படின்னு சொன்னார். இந்த குழப்பம் வராது, இந்த நாட்டில் தெளிவு வராதுன்றது தான் எனக்கும் சோவுக்கு இருந்த வித்தியாசம். சோ ராஜீவ்காந்தி ஆதரித்தார், நான் எதிர்த்தேன். ராஜீவ்காந்தியை தோக்கடித்த உடனே அந்த 1979லேருந்து 98 வரைக்கும் 7 பிரதமர்கள் வந்தாங்க நம்ம நாட்டில். 4 தேர்தல் நடந்தது. 4 மாதம், 8 மாதம், 13 நாள் பிரைம் மினிஸ்டர்ஸ். அதனால தான் நம்ம நாட்டினுடைய பொருளாதாரம் இறங்கியது. நிலையற்ற அரசாங்கத்தின் மூலமாக தான் நம்ம நாட்டில் ஒரு பெரிய ஒரு தேக்கம் ஏற்பட்டது. மோடி வந்த உடனே எல்லாம் மாறித்து. அது எப்படி அதாவது 2019 ஃபோர்ப்ஸ் மேகசினில் ஒரு ஆர்டிக்கிள் எழுதினாங்க. அதாவது உலகத்தினுடைய கருத்து எப்படி இருந்ததுங்கிறத நாம் புரிந்து கொண்டால்தான் நம்ம நாட்டில் ஏற்பட்ட மாற்றம் பற்றி நமக்கு தெரியும். சைனாவும் நாமும் கிட்டத்தட்ட 1980 ஒரே நிலையில் இருந்தோம். ஒரே மாதிரி ஜிடிபி, ஒரே மாதிரி பெர் கேபிட்டா இன்கம். ஆனால் 2014 நம்ம விட 3.5 மடங்கு வளர்ந்தாங்க அவங்க. அதை பற்றி ஃபோர்ப்ஸ் மேகசின் எழுதுறதுக்கு ஒரு கட்டுரை எழுதினாங்க. ஜனநாயகம் இருக்க வரலும் இந்தியா உருப்படாது. அவன் பாரு சர்வாதிகாரத்தில் தான் அவன் முன்னுக்கு வந்திருக்கான். இந்த தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரிஸ், அதாவது வெள்ளைக்காரனுக்கு தான் ஜனநாயகத்தை வச்சு எப்படி முன்னுக்கு கொண்டு வருவது என்று தெரியுமே தவிர, முன்னுக்கு வருவது என்று தெரியுமே தவிர, பொருளாதாரத்தை வளர்க்க முடியும் என்பதை வெள்ளைக்காரன் தான் காண்பிக்க முடியுமே தவிர, வெள்ளைக்காரர்கள் இல்லாத நாட்டில் ஜனநாயகத்தின் மூலமாக ஒரு நாடு வளர முடியாதுன்னு 2019 ஆர்டிக்கிள் எழுதுகிறாங்க ஃபோர்ப்ஸ் மேகசினில். அதுக்கு டைட்டில் என்ன தெரியுமா? Why China flew when India only grew. அதுக்கு ஒரு உதாரணம் காமிக்கிறான். சைனாவில் நம்ம ஊரில் நர்மதா டேம், சைனாவில் யாங்ஸி டேம், இது ரெண்டு கிட்டத்தட்ட ஒரே சைஸ் டேம். அதை கட்டுவதற்கு சைனாவில் அது மூலமாக 23 மாநகரங்கள் மூழ்குகின்றன. மாநகரங்கள், சென்னை போல மாநகரங்கள். 178 நகரங்கள் மூழ்கின்றன. 1200 கிராமங்கள் மூழ்குகின்றன.
12 லட்சம் பேர் அப்புறப்படுத்துகிறார்கள். அந்த டேமை 10 வருஷத்தில் கட்டுறாங்க அவங்க. அதை காமிக்கிறான். இந்த ஊரில் எப்படி இருப்பார்? நர்மதா டேம் ஒரு மாநகரம் பாதிக்கப்படலை, ஒரு நகரம் பாதிக்கப்படலை, 123 கிராமங்கள் மட்டுமே பாதிக்கப்பட்டன. பாதிக்கப்பட்ட மக்கள் தொகை 1 லட்சத்துக்கும் கீழே. இதை எதிர்த்து போராட்டம் நர்மதா பச்சாவ் அந்தோலன். அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க 1995. சுப்ரீம் கோர்ட்டு இந்த டேமை கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. 1999 நீங்கள் கட்டுங்க, ஆனால் பாதி சைஸ் கட்டுங்க அப்படிங்கிறாங்க. பாதி சைஸ் கட்டினா யாருக்குமே லாபம் கிடையாது. மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, குஜராத் எல்லாருக்குமே தண்ணி தேவை. நீங்கள் இந்த அளவுக்கு குறைச்சிங்கன்னா முடியாது. வருஷத்துக்கு 2.5 மீட்டர் ஏற்றி 2019 தான் சுப்ரீம் கோர்ட்டு இது முழு அளவுக்கு பர்மிஷன் கொடுத்து ஜவஹர்லால் நேரு அடிக்கல் நாட்டிய அந்த டேமை 2021 தான் முடித்தாங்க. 60 வருஷம் ஆச்சு. சொன்னால் இந்த ஜனநாயகத்தை வச்சுட்டு இந்த நாடு உருப்பட முடியுமான்னு கேட்டோம். மோடி கொடுத்த பதில், ஜனநாயகத்தை வைத்து கொண்டு அந்த ஆட்சி முறையில் இந்த நாடு முன்னேற முடியுங்கிறத நான் குஜராத்தில் காமிச்சிருக்கேன், இதை தேசிய அளவில் நான் காண்பிக்கிறேன்னு சொல்லி காண்பித்த மனுஷன். இத்தனை நாளைக்குள்ளே இந்த திட்டம் நிறைவேற வேண்டும். நான் அந்த ஜன்தன் யோஜனா இருக்க, இப்போ 52 கோடி பேருக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்களே, அது முதல்ல திட்டம் போடும்பொழுது அந்த ஆலோசனையில் நான் இருந்தேன். ரிசர்வ் பேங்க் சொன்னாங்க 1 கோடி அக்கௌண்ட்டுக்கு மேலே இந்த நாட்டில் முடியவே முடியாது, 1 கோடி தான். ஃபைனான்ஸ் மினிஸ்டர் சொன்னாங்க 3 கோடி. நாங்கள் செப்டம்பரில் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். மோடி சொல்கிறாரு 31ஆம் தேதி மார்ச்சுக்குள்ளே எனக்கு 7.5 கோடி அக்கௌண்ட் வேணும். நடந்தது. இன்றைக்கி 52 கோடி அக்கௌண்ட். அவங்க கேட்டாங்க, இந்த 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 அக்கௌண்ட்டில் யார் பணம் போடுவாங்க? அதை பற்றி நீ கவலைப்படாது, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண நான் பணம் போடுறேன் அப்படின்னு சொன்னேன். Direct benefit transfer. நேற்று பத்திரிகையில் செய்தி வந்திருக்கிறது, 52 கோடி அக்கௌண்ட்டில் 2,35,000 கோடி ரூபா சாதாரண மக்களுடைய சேமிப்பு போன ஆண்டை விட 20% அதிகமாக இருக்கிறது. இந்த தீர்க்க தரிசனம். டாய்லெட்டு 11 கோடி வீட்டுக்கு டாய்லெட் நினச்சி கூட பார்க்க முடியாது. 2 கோடி கிராமத்தில் இருக்க மக்களுக்கு வீடுகள். இந்த ஸ்கேலே நம்மளால் புரிஞ்சிக்க முடியாது. அதாவது சிந்தனை பண்ணுறது கூட கற்பனையில் தரித்திரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த கற்பனா தாரித்திரம் நரேந்திர மோடிக்கு கிடையாது. எல்லாமே கோடி 10 கோடி.
காரணம் என்னவென்றால் அவருடைய உறுதி. அதாவது அந்த கம்ப்யூட்டரில் பார்த்துட்டே இருப்பார், எத்தனை வீடு கட்டிருக்கு இன்றைக்கி, அதை ஜீரோ நான் பண்ணி கரெக்டாக அவன் ரிப்போர்ட் கொடுத்துருக்கானா இல்லையா அப்படிங்கிறத, மொரதாபாத்தில் இந்த கிராமத்தில் இந்த வீடு 80% கம்ப்ளீட் ஆகிருக்குன்னா அதை பார்க்க முடியும் அவரால் கம்ப்யூட்டரில். 24 மணி நேரம். மணிப்பூரில் அந்த கோவிடும் போது அந்த சீஃப் மினிஸ்டருக்கு காலையில் 3 மணிக்கு ஃபோன் பண்ணி, ஃபஸ்ட்டு கோவிட் மணிப்பூரில் வந்திருக்கு, ஜாகிரதையாக இருங்கன்னு சொல்கிறார். அந்த சீஃப் மினிஸ்டருக்கு ஆச்சரியம், அவருக்கு தெரியாது. அமெரிக்காவில் நம்ம நாட்டை விட எல்லா வசதியும் அதிகம், ஹாஸ்பிட்டல் வசதிகள் அதிகம், பணம் அதிகம். அங்கே இல்லாத மருத்துவ வசதிகளே கிடையாது, மருத்துவ கம்பெனிகளே கிடையாது. எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க தெரியுமா அமெரிக்காவில் கோவிடில்? நம்ம நாட்டில் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்க தெரியுமா? அமெரிக்காவில் 1.2 crore 12 crore people were infected. 12 crore. செத்தவங்க 12 லட்சம். நம்ம விட நாலுல ஒரு மடங்கு தான் பாப்புலேஷன் அங்கே. அதை நாலாக பெருக்கினா நம்ம ஊரில் 45 கோடி பேருக்கு நமக்கு இன்ஃபெக்ஷன் வந்திருக்கணும். நம்ம நாட்டில் 45லேருந்து 50 லட்சம் பேர் வரைக்கும் நம்ம நாட்டில் மடிந்திருக்க வேண்டும். ஆனால் நம்ம நாட்டில் இன்ஃபெக்ஷன் வந்து இது எத்தனை பேருக்கு தெரியுமா? 4.5 கோடி பேருக்கு தான். இறந்தது 4.5 லட்சம் பேர் தான். இது காரணம் என்ன தெரியுமா? நம்ம நாட்டு சுதேசி தடுப்பூசி. சுதேசி தடுப்பூசி கண்டுபிடிப்போம்னு மோடி சொன்ன உடனே உலகத்தில் நம்ம பார்த்து சிரிக்காதவங்களே கிடையாது. இது மாதிரி ஒன்று பண்ணதே கிடையாது. நமக்கு ஏதாவது நோய் வந்ததுன்னா அவன் எப்படா அவன் கண்டுபிடிச்சி நமக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுவான், நாம் இம்போர்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நாம் எல்லாருக்கும் அதுக்குள்ளே இங்கே ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இதுதான் நம்ம சரித்திரம். சுதேசி தடுப்பூசி கண்டுபிடிக்க வேண்டும் என்று ராத்திரி பகல். இன்றைக்கி என்னாச்சு, இன்றைக்கி என்னாச்சு, இன்றைக்கி என்னாச்சு? ஒரு பிரைம் மினிஸ்டர் செய்கிற வேலையாது. என் ஃப்ரெண்டு ஒன்று சொன்னார், அவருடைய பேரை சொல்ல விரும்பலை நான். இந்த நாட்டை கோவிட்லேருந்து காப்பாற்றின ஒரு சாதனைக்கு மோடி அவர் வாழ்நாள் பூரா ஆட்சி பண்ணாங்க. இதெல்லாம் மறந்து போயிடும் நமக்கு. இது சாதாரணமான விஷயம் அல்ல. நம்ம நாட்டில் கண்டுபிடிச்ச தடுப்பூசி இருக்க, அது மூலமாக நீ ஹார்ட் அட்டாக் வந்து போனவங்களே கிடையாது.
அமெரிக்காவில் இருக்க தடுப்பூசினால் ஏராளமான பேருக்கு ஹார்ட் அட்டாக். அதை பற்றி பெரிய ஒரு அந்த ஊரில் பெரிய இன்வெஸ்டிகேஷனே நடந்து கொண்டு இருக்கிறது. நம்ம ஊரில் அப்படி இல்லை. ஒரு பெரிய மாற்று சிந்தனையை கொண்டு வந்து நம்மால் பண்ண முடியும்னு காண்பித்து அதன் மூலமாக உலகத்தில் ஒரு பெரிய சாதனையை செய்தவருக்கு அந்த தடுப்பூசியை போட்டுக்காதேன்னு இந்த ஊரில் இருக்க மந்திரி, இந்திரி, இந்த சீஃப் மினிஸ்டர், அப்புறம் இவர் சொன்ன மாதிரி ராகுல் காந்தியை கூட இது மோடியை முதல்ல போட்டுக்க சொல்லு. அவர் வயசுக்கு தகுந்தபடி போட்டு வராங்க. அவர் வயசுக்கு என்னைக்கு ஊசி போட்டுக்கணுமோ அன்றைக்கி மோடி போட்டுட்டார். அவர் தான் முதலாள். யுக்ரைன் வார் இது ரொம்ப முக்கியம். பல பேர் இதெல்லாம் யோஜனையே பண்ணுறது கிடையாது. யுக்ரைனுக்குள்ளே ரஷ்யா நுழைகிறது. அப்போ வந்து இது தவறு அப்படின்னு சொல்லி இதை கண்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யுனைடெட் நேஷன்ஸில் ரெசல்யூஷன் போடுறாங்க. நமக்கு ரொம்ப நேரம் டைம் இல்லை, ஒரு 2-3 மணி நேரம் தான் டைம் இருந்தது. மோடி முடிவெடுக்கிறார், அந்த ரெசல்யூஷன் நம்ம சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு. உலகமே ஆடிவிட்டது. அமெரிக்கா நடுங்கிடுது. அவர் மனதில் என்ன தெரியுமா ஐடியா இருந்தது? இந்த யுக்ரைன் வார் மூலமாக பெட்ரோல் விலை $200 கூட போயிடும், நம்ம நாடு மாத்திரம் அழியாது, உலகமே அழிந்து விடும். ரஷ்யாவோட நாம் நெருங்கி குறைச்ச விலையில் நாம் பெட்ரோல் வாங்கலை அப்படின்னா உலகமும் அழிந்து விடும், நாமும் அழிந்து விடும்னு அதில் கால்குலேட் பண்ணுறார் அவர். நாங்கள் பெட்ரோல் ரஷ்யாவிலேருந்து நாம் இறக்குமதி பண்ணுவோம்னு அவங்க சொன்ன உடனே அமெரிக்காவுக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல. அமெரிக்காவை கண்டு நடுங்கிய காலம் மாறி அமெரிக்கா நம்ம என்ன செய்வது என்று அவங்களுக்கு புரியாத காலத்துக்கு நரேந்திர மோடி நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். பெட்ரோல் விலை $200 இருக்க வேண்டிய பெட்ரோல் விலை 140 வரைக்கும் போய் நாம் ரஷ்யாவில் பெட்ரோல் வாங்குவோம் என்று சொல்கிற உடனே 100க்கு கீழே வந்துடுது. ரஷ்யாவுக்கு நாம் பெட்ரோல் வந்து டாலரில் கொடுக்குறதில்ல, ரூபாயில் கொடுக்குறோம். ரூபாயில் பெட்ரோல் வாங்குகிற அது மூலமாக என்ன ஆச்சுன்னா உலகில் இருக்கவங்க எல்லாருக்குமே குளிர் விட்டு போச்சு. எல்லாருமே நாம வாங்கலாமே இனிமே. அமெரிக்காவினுடைய சாங்ஷன்ஸ் எல்லாத்துக்கும் மரியாதை போச்சு. இன்றைக்கு உலகமே மாறிவிட்டது. இன்றைக்கு அமெரிக்கா ஒரு உலக வல்லரசு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்க எதை வேணால் பண்ண முடியுங்கிற ஒரு நிலைமை இருந்தது. அது அப்படியே மாறிவிட்டது. இதெல்லாம் நம்ம நாட்டு ஜனங்களுக்கு புரியாத விஷயங்கள். இதை நிறைய பேசணும். படிச்சு பத்திரிகையெல்லாம் இதை எழுதுறதே கிடையாது. துக்குளக்கில் மாஞ்சி மாஞ்சி நான் எழுதி என்ன பிரயோஜனம்? மற்றவங்கள்ட்ட எடுத்து சொல்லணும் அது. அதனால் நரேந்திர மோடி வர வேண்டும் என்பது ஒரு தனி நபருக்காக அல்ல.
இன்னும் கேட்டால் அவருக்கு இந்த பதவி தேவை கிடையாது. அவர் என்றைக்கா ஒரு நாளைக்கு ஹிமாலயாஸ் தான் போகிறார், எனக்கு நல்லா தெரியும். ஆனால் நமக்கு அவர் தேவை, இந்த நாட்டுக்கு தேவை. எந்த கட்சியும் 5000 வருஷம் இருக்க போகிறதில்லை, பாஜகவும் இருக்க போகிறதில்லை. நான் திமுக ஒருத்தரும் கேட்டேன், என்ன சார் உங்கள் கட்சி ஒரு 500 வருஷம் இருக்குமா? என்ன சார் சொல்கிறீங்க அப்படின்னு. 50 வருஷம் இருக்குமா சார் அப்படின்னு கேட்டேன். கொஞ்ச நாளைக்கு ஓடும் சார் அப்படின்னு. இவங்க எல்லாருமே சுயநலத்துக்காக ஒரு கம்பெனி நடத்துகிறாங்க. அந்த கம்பெனி என்றைக்கு வேணால் மூடப்படும். அதுக்கு உண்டான ஒரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு ஆள் அந்த கம்பெனியை நடத்தலைன்னா அந்த கம்பெனி மூடப்படும். அது மாதிரி இந்த கட்சியை மூடத்தான் போகிறாங்க. பாஜக எந்த அளவுக்கு இந்த நாட்டுக்காக உழைக்க வேண்டும் என்கிற உத்வேகம் அதுக்கு இருக்கிறதோ, அதற்கு பின்னால் RSS இருக்கிறதோ, அவ்வளவு நாள் இந்த பாஜக அப்படி இருக்கும். நீங்கள் பாஜகங்கிறது ஒரு அரசியல் கட்சியாக பார்க்கக்கூடாது. அது ஒரு பெரிய பேர் இயக்கம். அதன் பின்னால் லட்சக்கணக்கான தொண்டர்கள், அவங்களுக்கு யாருக்குமே சுயநலங்கிறது இல்லாத ஒரு மனநிலையை உருவாக்கியிருக்காங்க. 1 லட்சம் கிராமத்தில் சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் நடத்துகிறாங்க சார். 1 லட்சம் கிராமத்தில் சிங்கிள் டீச்சர் ஸ்கூல். அந்த ஸ்கூல் தான் எல்லாமே அங்கே கணக்கு சொல்லி கொடுக்குறதுலேருந்து, சுகாதாரம் சொல்லி கொடுக்குறதுலேருந்து, ஒழுக்கம் சொல்லி கொடுக்குறதுலேருந்து ஒரு ஆள் அவன் பாட்டு அந்த வேலை பண்ணிகிட்டே இருக்கான். அவனுக்கு ஓட்டு வேணுமா? அவனுக்கு ஒரு வாகனம் வேணுமா? ஒரு வசதி வேணுமா? அவனுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணுமா? இந்த மாதிரி லட்சக்கணக்கான பேர் இந்த நாட்டுக்காக மாத்திரம் வேலை செய்கிறாங்க. அவங்களுடைய உத்வேகத்தில் தான் இந்த பாஜகங்கிற ஒரு இயக்கம் வளர்ந்துருக்கிறது. இது ஒரு அரசியல் கட்சின்னு மாத்திரம் நினச்சிடாதீங்க. பாஜக அப்படி இருக்கே அப்படி இருக்க நம்ம இவர் சொன்னார், மாரிதாஸ் கிறிஸ்தவர் இல்லைன்னு சொன்னோன்னே எங்கள் மனசு கஷ்டமாக போயிடுது. கிறிஸ்தவராகவே இருந்திருக்கலாமே அவர், அவங்களுக்காவது ஒரு வழிகாட்டி இருப்பார், அவர் நம்ம மாதிரி இருக்கார். அவர் ஒன்று சொன்னார், தூய கட்சி அப்படின்னு பாஜக, அப்படி பாஜகவில் இருக்கவங்க பூரா தூயவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது, அதுலேயும் தவறானவர்கள் இருக்கலாம். ஆனால் இந்த நாட்டுக்காக உழைக்கிற கட்சிங்கிறதுல யாருக்குமே சந்தேகம் இருக்க முடியாது. இன்றைக்கு அரசியலில் இதே சமுதாயத்தில் இருந்தால் பாஜகவுக்கும் வராங்க, டிஎம்கேக்கும் வராங்க, ஏடிஎம்கேக்கும் வராங்க, கம்யூனிஸ்டுக்கும் வராங்க. அந்த கட்சியினுடைய தலைமை எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்தபடி அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறாங்க. அதனால தான் பாஜகவில் கரப்ஷன் குறைச்சல். சோ சொல்லுவார், பாஜகவில் கரப்ஷன் குறைவு என்று சொல்ல வேண்டும், நாணயமானவர்கள் அதிகம் என்று சொல்ல வேண்டும். நீங்கள் மற்றதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸாக இருக்கும். காரணம் என்னவென்றால், இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிற பல லட்சக்கணக்கான பேர் பாஜகவுக்கு பின்னால் இருக்காங்க. அவன் வந்து இந்த தேர்தலில் வந்து ஓட்டு போடுவான், 10 பேரை வந்து நீங்கள் இப்போ பாஜக ஓட்டு போடுங்க, நாட்டுக்கு நல்லதுன்னு சொல்லுவான். திரும்ப போய் சிங்கிள் டீச்சர் ஸ்கூல் நடத்துவான். வேறு வேலை கிடையாது எனக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு பேரியக்கத்தினுடைய முகம்தான் பாஜக. இதுவே பல பேருக்கு தெரியாது. இதையெல்லாம் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது எதுக்காக இதை விவரமாக சொல்கிறேன் என்றால், இந்த எலெக்ஷனோடு இதை நிறுத்திடக்கூடாது. ஏன்னா தமிழ்நாடு எலெக்ஷனில் இது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட். 1989 எந்த மாதிரி ஒரு தேர்தலோ அந்த மாதிரி ஒரு தேர்தல் இது. ஒரு தேசிய சக்தி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது எந்த அளவுக்கு அதுக்கு வாக்குகள் வரும், எந்த அளவுக்கு சீட்டுகள் வரும் என்பது ரெண்டாம் பட்சம். ஆனால் இந்த தேர்தலில் பாஜகவுக்கு ஒரு 15லேருந்து 20% வாக்குகள் ஒரு 4 இடத்துல ஜெயிச்சாங்க அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் ஒரே அடியாக மாறிவிடும். அதை செய்ய வேண்டிய பொறுப்பு நம்முடைய பொறுப்பு. இப்போ துக்ளக்கில் எழுதியிருக்கோம், டிஎம்கே தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு. எல்லாரும் திட்டுறாங்களே, நீ போய் டிஎம்கே ஜெயிப்பாங்க. டிஎம்கே ஜெயிப்பாங்கன்னா டிஎம்கே அதிகம் சீட்டு வாங்குவாங்க, குறைவாக ஓட்டு வாங்குவாங்க. நாம் வந்து எந்த அளவுக்கு இந்த தேசிய சக்தியை இந்த எலெக்ஷனில் ஊக்குவிக்க வேண்டுமோ அவ்வளோ ஊக்குவிக்க வேண்டும். அது நம்முடைய கடமை. இது ஏதோ ஒரு தேர்தலாக மாத்திரம் பார்க்கக்கூடாது. வெற்றி தோல்வி மாத்திரம் லட்சியம் அல்ல. இந்த வெற்றிக்கு பின்னால் பாஜகவினுடைய வெற்றி எப்படி என்பதே எத்தனை சீட்டு என்பது அல்ல, எத்தனை ஓட்டு என்பது தான். அதனால் ஒரு 20% ஓட்டு பாஜக இந்த தேர்தலில் வாங்கிவிட்டால் 2021 தேர்தலில் 2026 தேர்தலில் எந்த திராவிட கட்சியும் ஜெயிக்க முடியாது. நான் ரெண்டையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இது ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. நாம் பிஜேபியில் என்ன துக்ளக்கில் என்ன சொல்லுவோன்னா, இது நிச்சயமாக தேச துரோக கட்சி, ஏடிஎம்கே தேச துரோக கட்சி இல்லை, தேச விரோத கட்சி இல்லை. அது குடும்ப கட்சி, இது குடும்ப கட்சி இல்லை. அது ரவுடி கட்சி, இது கொஞ்சம் குறைவான ரவுடி கட்சி. இப்படி தான் நாம் வந்து ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் உள்ள வித்தியாசத்தை வச்சு நீங்கள் ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுன்னு சொல்லுவோம். அந்த கஷ்டத்துலேருந்து பிஜேபி துக்ளக்குக்கு கொஞ்சம் விடுதலை கொடுத்து நல்லவர்களுக்கு ஓட்டு போடுன்னு சொல்கிற மாதிரி, பிஜேபிக்கு ஓட்டு போடுன்னு சொல்கிற மாதிரி 2021 ஒரு பெரிய வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.